வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை கருமாரி அம்மன் பாடல் ஒன்றை கேட்டு அம்மனின் அருளை பெறுவோம். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி. ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே. ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே, கடைக்கண்ணாலே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய். கடைக்கண்ணாலே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி. அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி. சிங்கமுக வாகனத்தில் சிங்காரமாரியம்மா, சிங்கமுக வாகனத்தில் சிங்காரமாரியம்மா, வந்து வரம் தந்திடுவாய் எங்கள் குலதெய்வம் அம்மா. வந்து வரம் தந்திடுவாய் எங்கள் குலதெய்வம் அம்மா. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி. அன்னையின் அருள் அனைவருக்கும் சித்திக்கட்டும். நன்றி, வணக்கம்.